தென்காசி மாவட்டத்தில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தில் ட்ரோன் மூலம் நானோ டிஏபி உரம் தெளிப்பது குறித்த செயல் விளக்கம் நடத்தப்பட்டது. இதில் திரளான விவசாயிகள் கலந்து கொண்டு இத்திட்டத்தை தெரிந்து கொண்டதோடு பாரத பிரதமருக்கு நன்றியையும் தெரிவித்தனர். இந்திய அரசின் வேளாண்மை அமைச்சகம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம் வழிகாட்டுதலின்படி விவசாய விளைச்சலை அதிகரிக்கும் நோக்கில் விஞ்ஞானிகளையும் விவசாயிகளையும் இணைக்கும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மே மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூன் 12ஆம் தேதி வரை 15 நாட்கள் நாடு முழுவதும் இத்திட்டம் துவங்கப்பட்டு நடத்தப்பட்டது. அதன்படி தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வேளாண் அறிவியல் மையம் இப்பிரச்சாரத்தை நயினாகரம், இடைகால் மற்றும் நெடுவயல் கிராமங்களில் நடத்தினர். இதில் கார் பருவ சாகுபடிக்கான புதிய ரக தொழில்நுட்பங்கள் மற்றும் வேளாண் திட்டங்களை விவசாயிகளுக்கு எடுத்துரைத்ததோடு மீன்வளத்துறை, கால்நடைத்துறை மற்றும் வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் மத்திய மாநில அரசின் திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்ததோடு விழிப்புணர்வும் ஏற்படுத்தினர். மேலும் இந்திய விவசாய உர கூட்டுறவு லிமிடெட் இப்கோ ஆதரவுடன் நயினாகரம் கிராமத்தில் ட்ரோன் மூலம் நானோ டிஏபி உரம் தெளிப்பது குறித்த செயல் விளக்கம் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நயினாகரம், இடைகால், நெடுவயல் கிராமங்களில் பஞ்சாயத்து விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு அதிக லாபம் ஈட்டுவது, அதேபோல மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் தெரிந்து கொண்டதாகவும் இதற்கு உறுதுணையாக இருந்த பாரத பிரதமருக்கு விவசாய பெருமக்கள் நன்றியையும் தெரிவித்தனர். பெண் தொழிலாளர்களை சுயதொழில் மூலம் முதலீட்டாளர்களாக உருவாக்க கொற்றவை அமைப்பு செயல்படும் என்றும், அடுத்த 5-10 வருடங்களில் தொழில் இல்லாத ஊர் இருக்க முடியாது, மேலும் வேலையில்லா திண்டாட்டம் அறவே ஒழிக்க வேண்டும், இது பாரத நாட்டிற்கு முன் உதாரணமாகவும் அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவாக்க முடியும் என சோகோ நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானியும் பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள கோவிந்தபேரியில் இந்தியாவின் முதல் கிராம மின் வணிக தளம் கொற்றவை இ ஸ்டோர் அமைப்பு செயல்படுத்தப்பட்டது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள அடவிநயினார் அணை, கடனாநதி அணை, கருப்பாநதி அணை, ராமநதி அணை ஆகிய அணைகளிலிருந்து கார் சாகுபடிக்காக தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர், தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ராணிஸ்ரீகுமார் கலந்து கொண்டு 132 அடி கொள்ளளவு கொண்ட அடவிநயினார் அணையிலிருந்து கார் பருவ சாகுபடிக்கு 143 நாட்களுக்கு நீர் இருப்பை பொறுத்து வினாடிக்கு 60 கன அடிக்கு மிகாமல் தண்ணீரை திறந்து வைத்தனர். இதேபோல பிற அணைகளிலிருந்தும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாயிகள் கலந்து கொண்டு தண்ணீரை திறந்து வைத்தனர். இதனால் விவசாய மக்கள் கார் சாகுபடிக்கான முன்னேற்பாடு பணிகளை மேற்கொண்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்ததோடு அரசுக்கு நன்றியையும் தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள சுந்தரேசபுர கிராமத்தில் மனுநீதி நாள் முகாமில் 72 பயனாளிகளுக்கு 41.12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் வழங்கினார். தமிழக முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி அனைத்து தர மக்களுக்கும் அரசின் அனைத்து திட்டங்களையும் சென்றடையும் வகையில் பயனடைய வேண்டுமென அறிவித்ததன் அடிப்படையில் கிராமந்தோறும் மனுநீதி நாள் முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தென்காசி மாவட்ட வருவாய்த்துறை மூலம் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை அவர்கள் வசிக்கும் பகுதியிலே சென்று மனுநீதி நாள் முகாம் ஒவ்வொரு மாதமும் கிராமப்புற பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள சுந்தரேசபுர கிராமத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் தலைமையில் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு வருவாய்த்துறை மூலம் இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா பெயர் மாற்றம், வரன்முறை பட்டா, பிற்படுத்தப்பட்டோர் பட்டா மற்றும் தோட்டக்கலை மலை பயிர்கள் துறை சார்பாக செடி மற்றும் தென்னை கன்றுகள், வேளாண்மை துறை சார்பில் விதை என 73 பயனாளிகளுக்கு 41.12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி திட்டத்தின் கீழ் மூன்று சக்கர வாகனம் 12 நபர்களுக்கு 13,20,000 ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிராம மக்களின் கோரிக்கையை மனுக்களை மாவட்ட ஆட்சியர் பெற்றுக்கொண்டார். இந்த மனுநீதி நாள் முகாமில் பல்வேறு அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் திரளான கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.